Hi friends, இன்னைக்கு நம்ம Rajai Kidz சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா விஷன் ப்ராப்ளம், பார்வை கோளாறு. இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் 5 வயசு குழந்தையிலிருந்து teenagers and working people and above 50, 60 after cataract எல்லாருமே கண்ணாடி யூஸ் பண்ற ஒரு லைஃப் ஸ்டைலில் இப்போ நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்வை கோளாறுனா என்ன, அதுக்கு நம்ம கண்ணாடி யூஸ் பண்றோம். பார்வை கோளாறு அப்படிங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி சின்ன வயசுல ஸ்டாண்டர்ட்ஸ்ல படிச்சிருக்கலாம். கிட்ட பார்வை, தூர பார்வை அண்ட் சிதறல் பார்வை called myopic and hypermetropic and astigmatism. So இந்த பார்வை கோளாறு அப்படிங்கும்போது நம்ம கண்ணில் ஆக்சுவலி என்ன நடக்குது, விஷன் ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம கண்ணில் என்ன நடக்குது, எதனால அந்த ப்ராப்ளம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இதை நம்ம கரெக்ட் பண்றதுக்கு நம்ம கண்ணாடி யூஸ் பண்றோம், கண்ணாடி இல்லை காண்டாக்ட் லென்ஸ் யூஸ் பண்றோம். So after contact lens or spectacle நம்ம கண்ணில் என்ன நடக்குது, ஸோ விஷன் ப்ராப்ளம்னா என்ன, அது நடக்கும்போது நம்ம கண்ணில் என்ன ப்ராப்ளம் நடக்குது, என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுது, அதை கரெக்ட் பண்றதுக்கு நம்ம கண்ணாடி இல்லை காண்டாக்ட் லென்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன நடக்குது. ஸோ இந்த நம்ம கொஞ்சம் விஷுவலா நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நம்ம நார்மலா கண்ணு செக் பண்ண போகும்போது ஐ ஹாஸ்பிட்டல் போறோம், இல்லை நல்ல ப்ராக்டிஸான ஆப்டோமெட்ரிஸ்ட கண்ணு செக் பண்ண போறோம். அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு விஷன் ப்ராப்ளம் இருக்குது, ப்ளஸ் பவர், மைனஸ் பவர், இல்லை +1 -2, நீங்க கண்டிப்பா கண்ணாடி போடணும், ரெகுலரா போடுங்க, இல்லை ரீடிங் பவர் மட்டும் ப்ராப்ளம்னா ப்ளஸ் பைபிக் ரீடிங் டைம் மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லி ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ நம்ம யார்ட்டையுமே போய் டீட்டெயிலாக கேட்க முடியாது. மீன் டாக்டர்ஸ்ட்ட கேட்க போனால் அவங்க இன்பேஷண்ட் பார்க்கணும், ஓபி பார்க்கணும், தென் சர்ஜரி, தென் அவங்க பிஸி ஹவர்ஸ்ல நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு டைம் இருக்காது. ஸோ இந்த வீடியோவை நான் கொஞ்சம் சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாதவங்களுக்கான வீடியோ இது, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம Rajai Kidz சேனல்ல இனி வரக்கூடிய வீடியோஸ்ல கேட்ராக்ட்னா என்ன, என்கிட்ட வர்ற நிறைய பேஷண்ட் 25 வயசு, 30 வயசு, 40 வயசுலயே சார் எனக்கு கேட்ராக்ட் இருக்கான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாது விஷயம் தெரியும், கேட்ராக்ட்னா என்ன, அது எத்தனை வயசுல வரும், ஏர்லியரா வருமா, எதனால வரும், ஸோ அப்படிங்கிறது தெரியாதனால அவங்க கேட்கறாங்க. ஸோ இனியுள்ள வீடியோஸ்ல கேட்ராக்ட்னா என்ன, குளோகோமானா என்ன, நம்ம லேசர் சர்ஜரி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, லாசிக்னா என்ன, ஸோ இதை பத்தின டீட்டெயில்ஸான வீடியோஸ் நான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்றேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நம்ம வீட்டில் குழந்தைகள் கண்ணாடி யூஸ் பண்ணுது, பேசிகிட்டு இருக்க நானே கண்ணாடி யூஸ் பண்றேன், என்னோட குழந்தை யூஸ் பண்ணுது, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ஸோ எல்லாருமே கண்ணாடி யூஸ் பண்றோம். பட் எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம யூஸ் பண்றோம். பட் அது தப்பு இல்லை, பட் இனி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு இல்லை நம்ம ரிலேட்டிவ்ல குழந்தை கண்ணாடி போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதை பத்தி ஒரு அவேர் கிரியேட் பண்ணலாம் கண்ணாடி. ஏன்னா நிறைய குழந்தைகள் கண்ணாடி ப்ரிஸ்கிரைப் பண்ண 6 மந்த் 1 இயர்க்கு அப்புறம் பேரண்ட்ஸ் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, சார் கண்ணாடி வாங்கி கொடுத்தோம், டப்பால அப்படியே இருக்குது, யூஸ் பண்றதே இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மறுபடியும் செக் பண்ணி பார்த்தா பவர் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ நமக்கு விஷயம் கிளீனா தெரிஞ்சு அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க கான்ஸ்டன்டா யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் விஷன் கம்மி பண்ணலாம், விஷன் ப்ராப்ளத்தை கம்மி பண்ணிட்டு விஷன் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவையும் டைம் கிடைக்கும் போது வாட்ச் பண்ணுங்க. Okay friends, thank you.
JVJ Opticals Kerala மாநில அரசின் அங்கீகாரம் பெற்ற டிகிரி மற்றும் டிப்ளமோ கல்விச் சான்றிதழ்களை ஒருங்கே பெற்று குவைத் போன்ற அயல் நாடுகளை மையமாக கொண்டு இயங்கி வரும் அமெரிக்க ராணுவ தளவாடத்தில் கண் பார்வை பரிசோதகராக பணியாற்றி உலகத்தர கண் மருத்துவமனைகள் மற்றும் ஓமன் போன்ற அயல் நாடுகளில் பணிபுரிந்த உலகத்தர அனுபவமிக்க கண் பார்வை பரிசோதகரால் மிக துல்லியமான முறையில் கண் பார்வை பரிசோதனை செய்யப்பட்டு சில மணி நேரங்களில் கண் கண்ணாடிகள் டெலிவரி தரப்படும். பணிவும் தரமும் ஒருங்கே பெற்ற எங்களின் கைகளில் உங்களின் விழிகள். JVJ Opticals, Pasumpon தேவர் கல்யாண மண்டபம் எதிரில், திரௌபதி அம்மன் கோவில் அருகில், செவல்பட்டி வடக்கு தெரு, ராஜபாளையம். தொடர்புக்கு cell 9566224423 and 9944050540.